அகதா கிறிஸ்டியின் ஓரியண்ட் எக்ஸ்பிரஸ் பாகம் 2, சாட்சிகள், அத்தியாயம் 5. ஸ்வீடன் பெண்மணியின் சாட்சி. மிஸ்ஸஸ் அப்பார்ட் அவருக்கு பின்னால் விட்டுவிட்டு போயிருந்த பட்டனை கையாண்டு கொண்டிருந்தார் பவுக். இந்த பட்டன் இதை என்னால புரிஞ்சிக்கவே முடியல. இதுல மிச்சல் கையும் இணைந்திருக்கு என்னும் தகவலையா இந்த பட்டன் சொல்லுது என்று கேட்டார். கேட்டுவிட்டு தாமதித்தார், பாய்ரோவிடமிருந்து விடையை எதிர்பார்த்து. பிறகு தொடர்ந்தார். என்ன ஃப்ரெண்ட், ஏதாவது சொல்ல இருக்கா? இந்த பட்டன் சில சாத்திய கூறுகளை காட்டுது என்றார் பாய்ரோ சிந்தித்தபடி. நாம விசாரித்து அறியும் சாட்சிகளை பற்றியெல்லாம் விவாதிப்பதற்கு முன்னாடி ஸ்வீடன் பெண்மணியை கூப்பிட்டு அவங்க என்ன சொல்றாங்கன்னு கேட்போம். அவருக்கு முன்னால் அடுக்கப்பட்டிருந்த பாஸ்போர்ட்டுகளை நாடினார். இதோ கிரீட்டா ஹோல்சன், வயது 49. பவுக் பணியாளனிடம் கட்டளைகளை தர தற்போது மஞ்சள் சாம்பல் நிறம் கொண்ட கொண்டையுடனும் ஆடு போன்ற தொங்கும் முகத்துடனும் இருந்த பெண்மணி உள்ளே அனுமதிக்கப்பட்டார். அவர் அணிந்திருந்த கண்ணாடியினூடே பாய்ரோ அவரை துளைத்தாலும் சாந்தமாகவே இருந்தார். வந்தவருக்கு பிரெஞ்சு மொழியை பேசவும் விளங்கிக் கொள்ளவும் முடியும் என்பது புலப்படவே உரையாடல் முழுவதும் அதே மொழியிலேயே இடம்பெற்றது. தனக்கு ஏற்கனவே பதில்கள் தெரிந்த கேள்விகளையே பாய்ரோ கேட்டார். பெயர், வயது, முகவரி. பிறகு அவர் செய்யும் வேலை பற்றி கேட்டார். ஸ்டாம்புல் பகுதியில் உள்ள ஓர் அறக்கட்டளையில் தலைமை செவிலியாக இருந்ததாக சொன்னார். முறையாய் பயிற்சி பெற்ற ஒரு நர்ஸ் அவர். நேற்று ராத்திரி என்ன நடந்திருக்குன்னு உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன் மேடம். நேச்சுரலி பயங்கரமானது அது. கொலைகாரன் தன்னுடைய கம்பார்ட்மெண்ட்லயே இருந்ததா சொல்றாங்களே. இந்த அமெரிக்கன் லேடி கொலை உண்ட ஆடவரை கடைசியாய் பார்த்த நபர் நீங்கன்னு கேள்விப்படுறோம் மேடம். அதை பற்றி எனக்கு தெரியாது. இருக்கலாம். அவருடைய கம்பார்ட்மெண்ட் கதவை நான் தவறுதலா திறந்துட்டேன். அதுக்கப்புறம் வெட்கப்பட்டு போனேன். நான் பண்ணிருக்க கூடாத தப்பு அது. அவர் அங்கே உள்ளே இருப்பதை நீங்க உங்க கண்களால பார்த்தீங்களா? ஓ எஸ், அவர் ஒரு புத்தகம் படிச்சுக்கிட்டு இருந்தார். மன்னிப்பு கேட்டுட்டு உடனே நான் நகர்ந்துட்டேன். உங்ககிட்ட அவர் ஏதாவது சொன்னாரா?
தரமான அப்பெண்மணியின் கன்னங்களில் சிகப்பு நிறம் அடித்தடங்கியது. எஸ், சிரிச்சிட்டு சில வார்த்தைகள் சொன்னார். என்னால அதன் அர்த்தங்களை உடனடியா பிடிக்க முடியல. அதுக்கப்புறம் நீங்க என்ன செஞ்சீங்க மேடம்? தான் முதலில் கேட்ட கேள்வியிலிருந்து அழகாய் நழுவி விட்டார் பாய்ரோ. அமெரிக்கன் லேடி மிஸ்ஸஸ் அப்பார் கிட்ட போனேன். சில ஆஸ்பிரின் கேட்டேன் அவங்க கிட்ட. அவங்களும் தந்தாங்க. அவங்க கம்பார்ட்மெண்ட் மற்றும் மிஸ்டர் ரிச்சர்ட் கம்பார்ட்மெண்ட் ஆகிய இரண்டுக்கும் வழி பண்ணி தரும் கதவு தாளிடப்பட்டிருக்கான அவங்க உங்களை கேட்டாங்களா? எஸ். அது தாளிடப்பட்டிருந்ததா? எஸ். அதுக்கப்புறம் நான் என் கம்பார்ட்மெண்ட்டுக்கு போறேன், ஆஸ்பிரின் எடுத்துக்கிறேன், படுத்துக்கிறேன். இதெல்லாம் நடக்கும்போது மணி எத்தனை? நான் படுக்கும் போது மணி 11 அடிக்க 5 நிமிஷம். இறுதியா படுப்பதற்கு முன்னால வாட்சை பார்ப்பது என் வழக்கம். சீக்கிரத்திலேயே நீங்க தூங்கிட்டீங்களா? அப்படியெல்லாம் கிடையாது. தலைவலி கொஞ்சம் தேவலையாச்சு. ஆனாலும் நான் கொஞ்ச நேரம் முழிச்சுக்கிட்டு படுத்திருந்தேன். நீங்க தூங்குவதற்கு முன்னாடியே ட்ரெயின் நின்னுடுச்சா? அப்படி தோணல. நான் தூக்கத்துக்குள்ள மயக்கமா நுழைஞ்சுகிட்டு இருந்த போது ஒரு ஸ்டேஷன்ல நின்னதான் ஞாபகம். அது வின்காசி ஸ்டேஷனா இருக்கலாம். இப்ப உங்க கம்பார்ட்மெண்ட் பற்றி மேடம், இதுதானே? தன் முன்னால் இருந்த பிளானை சுட்டிக்காட்டி கேட்டார். அதேதான். எஸ். நீங்க மேல் பர்த்துல படுத்தீங்களா அல்லது கீழ்படுக்கையா? கீழே நம்பர் 10. உங்க கூட யாராவது? எஸ், ஒரு இங்கிலீஷ் லேடி, ரொம்ப நல்ல லேடி, அனுசரணையானவங்க, பாக்தாத்துல இருந்து வந்த பெண். வின்காவ்சியை விட்டு ட்ரெயின் நகர்ந்ததும் அவங்க கம்பார்ட்மெண்ட்டை விட்டு எங்கேயாவது போனாங்களா? கிடையாது. அவங்க நிச்சயமா எங்கேயும் போகல. நீங்க தூங்கி போயிருக்கீங்க, ஆனாலும் எப்படி நிச்சயமா சொல்றீங்க? என் தூக்கம் எப்பயுமே கோழி தூக்கம்தான். சின்ன சத்தத்திலையும் நான் எழுந்துருவேன். மேலே இருந்து இறங்கி அவங்க கீழே வந்த பிறகு எங்கேயாவது போயிருந்தா நான் நிச்சயமா விழிச்சிருப்பேன். நீங்க உங்க கம்பார்ட்மெண்ட்டை விட்டுட்டு எங்கேயாவது வெளியே போனீங்களா? இன்னைக்கு காலையில வர இல்ல.
ரத்த சிகப்பு பட்டினால் ஆன கவுன் உங்ககிட்ட இருக்கா? நோ, என்னிடம் நல்ல ஜேகர் நூலால செய்யப்பட்ட டிரெஸ்ஸிங் கவுன் தான் இருக்கு. பாயிரோ ஆமோதித்துக் கொண்டார். பிறகு நட்பு ரீதியாக கேட்டார், இந்த பயணத்தை நீங்க மேற்கொள்வதற்கான காரணம் மேடம்? ஒரு விடுமுறை சுற்றுலா? எஸ், விடுமுறைக்காக நான் என் சொந்த ஊருக்கு போய்கிட்டு இருக்கேன். ஆனா முதல்ல ஒரு சிஸ்டர் கிட்ட ஒரு வாரம் போல தங்கியிருப்பதற்காக முதல்ல லவ்சேன் பகுதிக்கு போறேன். அந்த உங்க சிஸ்டர் பெயரையும் முகவரியும் பிளீஸ் இதுல எழுதி தர முடியுமா? With pleasure. பாயிரோ கொடுத்த பேப்பர் மற்றும் பென்சிலை வாங்கி கொண்ட அவர் கேட்கப்பட்ட தகவல்களை எழுதி தந்தார். நீங்க எப்போதாவது அமெரிக்கா போயிருக்கீங்களா மேடம்? நோ. ஊனமுற்ற ஒரு பெண் கூட போகும் வாய்ப்பு கிடைச்சது. ஆனா அது கடைசி கட்டத்துல கேன்சல் ஆயிடுச்சு. அதுக்கு நான் ரொம்ப வருந்தினேன். அவங்க ரொம்ப நல்லவங்க. அமெரிக்கார்களை சொல்றேன். பள்ளிகள் மற்றும் மருத்துவமனைகள் துவங்க நிறைய நிதி தராங்க. ரொம்பவும் பிராக்டிகலான மக்கள். ஆம்ஸ்ட்ராங் கடத்தல் கேஸ் பற்றி கேள்விப்பட்டதா நினைவிருக்கா உங்களுக்கு? இல்லை. என்னது? பாய்ரோ விளக்கி முடித்தார். கிரீட்டா ஹோல்சன் கடும் கோபம் கொண்டார். அவருடைய உணர்ச்சி பெருக்குக்கு ஏற்ப அவரது மஞ்சள் கொண்டையும் நடுங்கியது. இந்த உலகத்துல இப்படிப்பட்ட ராட்சசர்களும் இருக்காங்களே, ஒருத்தருடைய தர்ம நம்பிக்கையே இது போன்ற சம்பவங்கள் சோதிச்சு பார்க்குது. அந்த தாயார், ஹோ, அவங்களுக்காக என் நெஞ்சு விம்முது. கருணை வாய்ந்த அந்த ஸ்வீடன் பெண்மணி முகமெங்கும் சோகத்துடனும் கண்கள் எங்கும் சோக நீருடனும் வெளியேறினார். பாய்ரோ ஒரு தாளில் எதையோ வேகமாக எழுதினார். அதுல என்ன எழுதிக்கிட்டு இருக்கீங்க my friend என்றார் போக். ஒழுங்காகவும் முறையாகவும் இருப்பது என் வாடிக்கை. இதுவரை வரிசையாய் நடந்த நிகழ்வுகளை இங்கே நான் ஒரு சிறு பட்டியலா ஆக்கியிருக்கேன். எழுதி முடித்த அவர் அத்தாளை பவுக்கிடம் தந்தார். 9:15 ட்ரெயின் பெல்கீடிலிருந்து கிளம்பியது. 9:40 ஒட்டி ரெச்சட்டுக்கு அருகில் தூக்க மருந்தினை கலந்து வைத்துவிட்டு வெளியேறுகிறார் அவரது பணியாள். 10 மணியை ஒட்டி ரெச்சட்டை விட்டுவிட்டு வெளியேறுகிறார் மெக்குயின். 10:40 ஒட்டி கடைசியாய் ரெச்சட்டை உயிருடன் பார்த்தவராகின்றார்.
கிரீட்டா ஹோல்சன் கவனிக்க அவர் விழித்துக் கொண்டு புத்தகம் படித்துக் கொண்டிருந்திருக்கிறார். நள்ளிரவு 12:10 ட்ரெயின் காலந்தாழ்த்தி வின்காவிஸிலிருந்து புறப்படுகின்றது. 12:30 ட்ரெயின் பனிச்சரிவில் அகப்பட்டுக் கொள்கின்றது. 12:37 ரிச்சர்டின் அழைப்பு மணி அடிக்கின்றது. அதற்கு பதில் தர கண்டக்டர் வருகின்றான். ரிச்சர்ட் சொல்கின்றார், செனஸ்ட்ரின் ஃபிமி சஸ்ட்ரோம். 1:17 ஒட்டி தனது கம்பார்ட்மெண்டில் ஆசாமி இருப்பதாக உணர்கிறார் மிஸ்ஸஸ் அப்பார்ட். மணியை அடிக்கிறார். ஒப்புக்கொள்வதாய் தலையசைத்தார் பவுக். எல்லாம் கிளியரா எழுதப்பட்டிருக்கு. இதுல எதுவுமே உங்களுக்கு விசித்திரமா தட்டுப்படவே இல்லையா? இல்லை, இதுல எல்லாமும் கிளியராகவும் சந்தேகம் இல்லாமலும் இருக்கே. கொலை 1:15க்கு நடத்தப்பட்டிருக்குன்னு துல்லியமா விளங்குது. கைகடிகார சாட்சியும் இதைத்தான் நமக்கு சொல்லுது. மிஸ்ஸஸ் அப்பார்ட்டின் சாட்சியும் பொருந்தது. என் மூளைக்கு கொலைகாரன் யார் என்னும் ஒரு யூகம் கூட வருது. அது அந்த குண்டு இத்தாலியன் தான். அவன் அமெரிக்காவிலிருந்து வரான். சிக்காகோ இத்தாலியர்களின் ஆயுதம் கத்தி என்பதை மறந்துட வேண்டாம். அவன் அதை வச்சு ஒரு தடவை இல்ல, பல தடவை குத்திருக்கான். உண்மைதான். சந்தேகத்துக்கு அப்பாற்பட்டு இந்த மிஸ்ட்ரியின் விடை இதுதான். இவனும் அந்த ரெச்சட்டும் கடத்தல் விவகாரத்துல ஒன்னா ஈடுபட்டிருக்காங்க. கெசட்டி ஒரு இத்தாலி பெயர். ஏதோ ஒரு வகையில இத்தாலியன் கூட வம்பு பண்ணிருக்கார் ரிச்சர்ட். அதனால இத்தாலியன் அவரை பின்தொடர்ந்து வந்து கண்டுபிடிச்சிருக்கான். எச்சரிக்கை கடுதாசிகள் போடுறான். கடைசியில கொடூரமான வகையில பழி தீர்த்திருக்கான். எல்லாம் சிம்பிளா விளங்குது. பாய்ரோ சந்தேகமாய் மறுத்து தலையசைத்தார். இத்தனை சிம்பிளா இது இருக்காது என்பது என் கணிப்பு என்று முணுமுணுத்தார். எனக்கு இதுதான் நிஜம்னு திருப்தி ஏற்பட்டாச்சு என்றார் பவுக்கு. தனது தியரியின் மீது அவருக்கு மேலும் மேலும் நம்பிக்கை வளர்ந்தது. பல்வலியுடன் தூங்காதிருந்த பணியாள் இத்தாலியன் கம்பார்ட்மெண்டை விட்டு நகரவே இல்லைன்னு தரும் சாட்சியத்துக்கு உங்க பதில்? இது கஷ்டமான கேள்வி. பாய்ரோ கண்ணடித்தார். எஸ், இது குழப்புது. ரெச்சட்டின் பணியாளுக்கு பல்வலி வந்தது. உங்களுக்கு துரதிர்ஷ்டம், இத்தாலியனுக்கு அதிர்ஷ்டம். இது விளக்கப்படும் என்றார் பவுக் இறுக்கமாய்.
மறுப்பாய் மீண்டும் தலையசைத்தார் பாய்ரோ. முணுமுணுப்பாய் சொன்னார், நீங்க நினைப்பது போல அது ஒன்னும் அத்தனை சுலபமானது கிடையாது.